இந்த காணொலி வாயிலாக வந்து நான் மக்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இந்த கிராமத்தில் போய் உள்ள போய் பார்த்தோம்னா இங்கே உண்மையிலே வீடை இடிக்கிறதுக்கான சூழலுக்கு வந்து கிடையாது. ஒரு கிராமத்தையே அழிப்பதற்கான சூழல் தான் வந்து இங்கே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சின்ன உடைப்பு நிலம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய 4 தலைமுறைகளாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து குடும்பமார்கள் வந்து இந்த விமான நிலையத்துக்கு வந்து நிலங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் 2011 மன்மோகன் சிங் அவர்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஐயா இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பெயரை வந்து மதுரை பன்னாட்டு விமானத்தை வந்து சூட்டணும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தி அதை இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்களும் சரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெரும்பான்மை 4 தலைமுறையாக இந்த மக்கள் வந்து நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக நிலங்களை வந்து கொடுத்துட்டு வராங்க. அப்போ இந்த மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும். அதே போல் விமான நிலையத்தில் வந்து நாங்கள் படித்த பட்டதாரியில் எத்தனையோ பேர் இருக்கோம், பெண்கள் அதிகமாக இருக்கும், ஆண்கள் நிறையா பேர் அதிகமாக இருக்கும். எங்களுக்கான ஏதாவது ஒரு வேலையை கொடுங்க, படித்த படிப்புக்கான வேலையை கொடுங்கன்னு கேட்குறாரு. இதில் அவங்களோட கேட்குறது என்ன தவறு இருக்குது? மதுரையில் ஐயா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு சிலை வைக்கணும் அப்படின்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக வந்து இந்த அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் அது செய்தி சாய்க்கப்படல. அதே போல் மண்டேலா நகர்கிட்ட அந்த இடத்துல சிலை வைக்கணும் ஒரு டைம் வச்சு அது ஒரு பிரச்சனையாகி அதையும் எடுத்துட்டீங்க. இப்போ என்னன்னா இது மெயினான ஏரியா, மெயினான இடத்துல வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் சிலை இருக்கிறது. இங்கே நிறையா பேருக்கு வந்து சில சாதி வெறி பிடித்தவருக்கு ஒரு வேளை வந்து அது ஒரு கண்ணூரத்தெல்லாம் இருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை பாண்டியநாடு வலைவலி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்றைக்கி சின்ன உடைப்பில் நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இங்கே உள்ள மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து இங்கே இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் வந்து எல்லாருமே சொல்லியிருந்திருப்பாங்க. நம்ம தொடர்ந்து இங்கே ஒரு 3 நாட்களாக வந்து நம்ம அந்த களத்தில் இருக்கிறோம். நம்ம களத்தில் இருக்கும்போது இன்றைக்கி போய் ஆய்வு பண்ண விஷயத்தை தான் நான் வந்து இந்த காணொலி வாயிலாக வந்து நான் மக்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இந்த கிராமத்தில் போய் உள்ள போய் பார்த்தோம்னா இங்கே உண்மையிலே வீடை இடிக்கிறதுக்கான சூழலுக்கு வந்து கிடையாது. ஒரு கிராமத்தையே அழிப்பதற்கான சூழல் தான் வந்து இங்கே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ போய் பார்த்தோம்னா கரெக்டாக மயானத்தை தாண்டிங்கிட்ட அந்த ரோட்லேருந்து அதுலேருந்தே வந்து விமான பணி அதாவது விரிவுபடுத்துகிறாங்களே அதோட அந்த தடுப்புச் சுவரானது வந்து கட்டியிருக்காங்க. அப்போ இதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படின்னா உடலை போய் அடக்கம் பண்ணுறதுக்கான அந்த இடமே இல்லாத அளவுக்கு தடைபடுது. முதல்ல இங்கே ஒன்று. இப்போ இங்கே உள்ள மக்கள் சொல்கிறது என்னென்னா, எங்களை வந்து இந்த இடத்த விட்டு நீங்கள் போங்கன்னு சரி ஊரை காலி பண்ணி போக சொல்கிறீங்க, எங்கே நாங்கள் போகிறது, எந்த இடத்துல இருக்கிறது, எங்களுக்கு ஒரு இடத்த வந்து தேர்வு பண்ணி கொடுங்க, அந்த இடத்துல போய் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி, அங்கே நாங்கள் போயிட்டோம். போயிட்டால் எங்களுக்கான அடிப்படை வசதிகள் இன்றைக்கி எத்தனையோ இடங்களில் பல வருடங்களாக வாழக்கூடிய அந்த மக்கள் வந்து இன்றைக்கி எங்களுக்கு சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, இங்கே வட மாவட்டத்தில் ஒரு உடலை வயது முதியானவர்கள் அவங்க இறக்குறாங்க, அவங்களோட உடலை வந்து நீரோடைகளை கொண்டு போயிட்டுருக்காங்க, மூழ்கி கொண்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி சூழல் இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மக்களை கிராமத்தை விட்டு நீங்கள் வந்து அப்புறப்படுத்துகிற நீங்கள் இவங்களுக்கு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களை இடம்பெற சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த சின்ன உடைப்பு நிலம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய 4 தலைமுறைகளாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து குடும்பமார்கள் வந்து இந்த விமான நிலையத்துக்கு வந்து நிலங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் 2011 மன்மோகன் சிங் அவர்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஐயா இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பெயரை வந்து மதுரை பன்னாட்டு விமானத்தை வந்து சூட்டணும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தி அதை இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்களும் சரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இப்போ அண்ணனை போன்ற ஆட்கள்லாம் வந்து தொடர்ந்து இதை வந்து வலியுறுத்திட்டு வராங்க. அப்போ பெரும்பான்மை 4 தலைமுறையாக இந்த மக்கள் வந்து நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக நிலங்களை வந்து கொடுத்துட்டு வராங்க. அப்போ இந்த மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும். அதே போல் விமான நிலையத்தில் வந்து நாங்கள் படித்த பட்டதாரியில் எத்தனையோ பேர் இருக்கோம், பெண்கள் அதிகமாக இருக்கும், ஆண்கள் நிறையா பேர் அதிகமாக இருக்கும். எங்களுக்கான ஏதாவது ஒரு வேலையை கொடுங்க, படித்த படிப்புக்கான வேலையை கொடுங்கன்னு கேட்குறாரு. இதில் அவங்களோட கேட்குறது என்ன தவறு இருக்குது? ஏன்னா நீங்கள் யார் யாருக்கோ கொடுக்குற படிப்பின் அடிப்படையில் தானே வந்து நீங்கள் வேலை கொடுக்க போகிறீங்க உள்ள. அப்போ அவங்களோட படிப்பு, ஏன்னா இந்த விமான நிலையத்துக்காண்டி இடம் கொடுத்தா இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் நல்லா செய்கிறதுல உங்களுக்கு என்ன குறைய போகிறீங்க? இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து எல்லாத்துக்கும் சமூக நீதியை பேசுகிறீங்க, சமூக நீதி ஆட்சின்றீங்க. ஏன் இந்த ஆட்சியில் அதுவும் குறிப்பாக இந்த சின்ன உடைப்பு மக்கள் முழுக்க முழுக்க ஒரு வாக்கு வங்கியில் கூட வந்து வேற ஒரு கட்சிகளுக்கு வந்து செலுத்தப்படுறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவ்வளோ பெரும்பான்மையான மக்கள், கிட்டத்தட்ட இது ஒரு 2000 ஓட்டு உள்ள மக்கள் வந்து பெரும்பான்மையாக ஓட்டு போடுற மக்கள். ஆனால் அந்த மக்கள்கிட்டயே வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த மக்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மக்களை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறது அது எந்த விலைக்கு நியாயம் தெரில. அதாவது எங்களை பொறுத்தளவு எங்களை போன்ற ஆட்களாக நாங்கள் பார்க்குற விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இப்போ வந்து ஒரு 300 குடும்பத்தை காலி பண்ணுறதா இருக்கீங்க. அடுத்து வந்து அந்த பகுதி அருகாமையில் வந்து அந்த வீடு இருக்கக்கூடாதுன்னா அடுத்து ஒரு 300 குடும்பத்தை வந்து நீங்கள் காலி செய்வீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலேயே, அதாவது மதுரையில் ஐயா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு சிலை வைக்கணும் அப்படின்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக வந்து இந்த அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் அது செய்தி சாய்க்கப்படல. அதே போல் மண்டேலா நகர்ட்ட அந்த இடத்துல சிலை வைக்கணும் ஒரு டைம் வச்சு அது ஒரு பிரச்சனையாகி அதையும் எடுத்துட்டீங்க. இப்போ என்னன்னா இது மெயினான ஏரியா, மெயினான இடத்துல வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் சிலை இருக்கிறது. இங்கே நிறையா பேருக்கு வந்து சில சாதி வெறி பிடித்தவருக்கு ஒரு வேளை வந்து அது ஒரு கண்ணூரத்தலாக இருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியலை. ஒருவேளை அந்த டார்கெட் பண்ணி, அதாவது இன்னும் ஒரு 40 வருடங்களுக்கு பிறகு அந்த இடத்துல இப்போ எப்படியும் ஒரு தலைமுறை தலைமுறையாக அடுத்த கொஞ்சம் கொஞ்சம் நிலங்களாக வந்து பிடிங்கிட்டு வரீங்களோ அந்த மாதிரி அடுத்த தலைமுறைகள் வரும்போது, ஏன்னா இன்றைக்கி உள்ள இளைஞர்கள் அந்த போராட்ட குணம் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து மதுவுக்கு அடிமையாகி அவங்களோட அந்த வீரங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களில் மேக்ஸிமம் ஒரு 20 வருடங்களோ இல்லை 30 வருடங்களுக்கு பிறகு அந்த சிலையும் அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை இப்போயே ஒரு முற்றுப்புள்ளியாக வைத்து இந்த அரசு முன்னெடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து இங்கே எழும்புது. அதனால் தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்த மக்கள் அதாவது இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கீங்க, மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 5-6 நாள் 5 நாள் தான் இருக்குது. இந்த 5 நாளில் இந்த மக்கள் எந்த இடத்துல போய் இருக்காங்க? இப்போ ஒரு பாட்டியை கூட வந்து நம்ம நேர்காணல் எடுக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கே போயிருக்கோம், எங்களுக்கு ஒரு இடத்தையாவது வந்து நீங்கள் பங்கி விடுங்க, நாங்கள் வந்து மற்றவங்க மாதிரி ஒரு குடிசை போட்டால் நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போனாங்க. சப்போஸ் போகிற இடத்துல திடீர்னு ஒரு பெரியவங்க இறக்குறாங்க, அவங்களோட உடலை கொண்டு எங்கே வந்து அடக்கம் பண்ணுவீங்க? அப்போ அவங்களுக்கு ஒரு அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க வந்து நிலத்தை வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, அவங்க வந்து நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லலை. சரி, விமானத்துக்கு வந்து விரிவு பணி வேலை செய்கிறீங்க, நாங்கள் நிலம் கொடுக்க நாங்கள் தயார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எங்களுக்கு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் வந்து எங்களை வந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்றத வந்து இந்த மக்கள் கேட்குறாங்க. அவங்க கேட்கக்கூடியது நியாயமான கோரிக்கை. சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட அரசு இந்த மக்களுக்கு சமூக நீதியை அளிக்கணுன்றதையும், இந்த மக்களுக்கு சரியான ஒரு இடத்த தேர்வு செஞ்சு, ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ இடங்கள் இருக்குது, அந்த கம்மா பகுதியிலலாம் வந்து இடங்கள் இருக்குதான், அந்த பகுதியில் வந்து கொடுக்கலாம். அதை கேட்டால் வந்து என்ன சொல்கிறீங்க, நீரோடை பகுதிங்கிற. நீரோடை பகுதியில் எத்தனையோ அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி மதுரைக்குள்ளே எத்தனையோ அப்பார்ட்மெண்ட் இருக்குது. நாங்கள் எடுத்து எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வரவா, நாங்கள் வெளில வந்து காட்டுட்டா அது எல்லாத்தையுமே வந்து அரசு வந்து அதை இடிச்சிருமா? கிடையாது. அப்போ ஒரு கம்மா பகுதியில் கூட இந்த மக்களுக்கு வந்து இடத்த கொடுத்துட்டு நீங்கள் இதில் இருந்துக்கலாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி நீங்கள் முதல்வர் அவர்கள் எத்தனையோ பேருக்கு வந்து இன்றைக்கி பட்டா கொடுக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அந்த மக்களுக்கு அங்கே ஒரு பட்டா கொடுத்துட்டா அவங்க சம ஒரு வாரமாக இருந்துட்டு போவாங்கல்ல. அப்போ இந்த விமான நிலையத்தில் இங்கேருந்து போகும்போது வரும்போதும் இங்கே இந்த சமூகம் இருக்கிறது வந்து எத்தனை பேர்த்துக்கு கண்ணூர்த்துன்னு தெரில. இந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிதைக்கிறக்கூடிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் இந்த மக்களோட கோரிக்கையை ஏற்று இந்த அரசு நடந்துக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி.